ரசிகர்களுக்கு ரொம்பவும் பிடிச்சி இப்போ சூப்பராக போயிட்டுருக்க ஒரு தொடர் தான் பார்த்தீங்கன்னா pandian stores two. Vijay தொலைக்காட்சியிலேயே நல்லா ரசிகர்களால் கொண்டாடப்படுற ஒரு சீரியலாக பார்த்தீங்கன்னா இந்த pandian stores two சீரியலும் இருக்குது. முதல் பாகத்தோட வெற்றியை தொடர்ந்து இப்போ ரெண்டாவது பாகமானது போயிட்டுருக்கு. இதில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் ஹேமா. இவங்களை பற்றின ஒரு மகிழ்ச்சியான தகவல் தான் இப்போ அவங்க ஃபேன்ஸ் பேஜ்லேயெல்லாம் முன்னணி வெப்சைட்லையெல்லாம் பரவிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். மீனா கதாபாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா சீசன் ஒன்னில் இவங்க நடிச்சிருப்பாங்க. ஸோ அதில் கொஞ்சம் டெரரான கேரக்டரில் தான் பார்த்தீங்கன்னா நடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டாவது பாகத்தில் கொஞ்சம் சாஃப்டான கூட்டு குடும்பத்தை நேசிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக நடிச்சிட்ருக்காங்க. சீரியலில் நடிச்சிட்டு இருந்த இவங்க திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நாயகியாக நடிக்கிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வெளியாகியிருக்கு. படத்தோட பெயர் நெல்லை பாய்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. கதை, திரைக்கதை, வசனம், எடிட்டிங் போன்ற வேலைகளை பார்த்தீங்கன்னா கமல்ஜி அவங்க பண்ணதாக சொல்லப்படுது. படத்தோட நாயகனாக பார்த்தீங்கன்னா புதுமுகம் அறிவழகனும் நாயகியாக பார்த்தீங்கன்னா hemarajkumar அவங்களும் நடிக்கிறாங்களாமா. இவங்க இல்லாமல் வேலராமமூர்த்தி உள்ளிட்ட பலரும் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. சாதி மறுப்பு திருமணங்களை அங்கீகரிக்காததை பற்றி ஒரு கதைக்களம் இருக்கும் இந்த படத்தோட கதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல் முறையாக வெள்ளித்திரை படத்தில் பார்த்தீங்கன்னா நாயகியாக நடிச்சிருக்க ஹேமா அவங்களுக்கு தான் இந்த தகவலை கேள்விப்பட்ட சின்ன திரை ரசிகர்கள் பலருமே வாழ்த்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்களும் எங்கள் சேனல் சார்பாக எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.